அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு பழமையான வீடு அப்படின்னா எவ்வளோ ஆண்டுங்க பழமையாக இருக்கும்? ஒரு நூறு இரநூறு ஆண்டு பழமையாக இருக்குமா? அதாவது இன்னமும் மக்கள் வாழ்கிற வீடு. இந்த காணொலியில் இங்கே இருக்க வீடுங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு ஆண்டு பழமையான வீடுகள் இன்னமும் மக்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. அதுவும் ஒரு வீடு ரெண்டு வீடுனா பரவாயில்லைங்க, ஒரு இரநூறு முந்நூறு வீடு இருக்குது. அதுவும் ஒரு ஊரில் இருந்தால் பரவாயில்ல, இந்த நாடு முழுக்க பல்வேறு ஊர்களில் இந்த மாதிரி வீடு இருக்குது. அதை ஒரு மிகப்பெரும் சுற்றுலாவாகவே ஆக்கி இங்கே வச்சுருக்காங்க. வாங்க, அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலிக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நாம் வந்து இந்த காணொலியில் இட்ஸ்டைன் அப்படிங்கிற ஒரு சின்ன நகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஜெர்மனியில் இருக்கிற ஒரு சிறிய நகரம். இதில் என்னப்பா அவ்வளோ சிறப்பு, இந்த நகரத்தில் என்ன சின்ன நகரம்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஜெர்மனியிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நம்ம இந்தியாவில் வந்து வட மாநிலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து மரத்தில் செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த குளிர் குளிர் பிரதேசங்கள்லாம். அந்த மாதிரி இங்கேயும் வந்து வீடுகளை வந்து மரத்தில் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ சுவிட்சர்லாந்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா முழு வீடுமே வந்து மரத்தில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த தூண்களுக்கு பதிலாக மட்டும் மரத்தை வச்சு பயன்படுத்தியிருப்பாங்க. இதோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு ஐநூறு ஆண்டு பழமையான வீடுகள். இந்த மாதிரி மர சட்டங்கள் பயன்படுத்தப்பட்ட வீடுகள்னு பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் வந்து ரொம்ப பிரபலம். பொதுவாக முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஜெர்மன் முழுக்கவே இந்த மாதிரி வீடுகள் தான் வந்து பெரும்பான்மையாக இருந்திருக்கு. ஆனால் அந்த உலகப் போர்லேயும் இல்லை அதுக்கு முன்னாடி நடந்த சில போர்கள்லையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எதிரிகளால் வந்து தீ வைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு எல்லாம் சேதமடைஞ்சிருச்சு. ஆனால் ஒரு சில ஊர்களில் மட்டும் இன்னும் இந்த வீடுகள் வந்து சேதமடையாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு இருக்குது. அதில் ஒரு ஊர் தான் இந்த எட்ஸ்டைன் அப்படிங்கிற ஊர். இதே மாதிரி ஜெர்மனியில் நிறைய ஊர்களில் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி இந்த வீடுகளை சுற்றி பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்களுக்காகவே அதெல்லாம் வந்து இந்த மாதிரி டிம்பர் டிம்பர் ஹவுசஸ் ரோடு அப்படின்னே போட்டிருக்காங்க. ஹாஃப் டிம்பர் ஹவுசஸ் ரோடுன்னு. அது பார்த்திங்கன்னா ஜெர்மனில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு நீண்டு இருக்குது. இந்த மாதிரி வீடுகளை பார்க்கணும்னா அந்த ஊர்களை வந்து அந்தந்த ஊர்களை போட்டு நான் இங்கே கீழே எடுத்து போடுறேன். அதில் அப்படியே பயணித்து போய் ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி மர தூண்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட வீடுகளை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன மாதிரி கட்டியிருக்காங்கன்னு இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் வீடுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக கட்டியிருப்பாங்க. சின்ன மாறுபாடுகள் தான். ஆனால் பெரும்பாலும் அவங்களோட இது என்ன அப்படின்னா தூணுக்கு வந்து மரத்தூணை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வீடுகளுடைய சுவரில் வந்து மரத்தூண். இப்போல்லாம் நம்ம சுதை மண்ணை போட்டு ஆங்கிலத்தில் காங்க்ரீட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பண்ணுற மாதிரி அப்போ வந்து இந்த மாதிரி மரம் பெரிய பெரிய மரங்களையே வந்து பயன்படுத்தி வீடுகளை கட்டியிருக்காங்க. அதுதான் இந்த வீடுகளில் சிறப்பு. பார்க்கவும் நல்லா அழகாகவும் இருக்குது.
சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரியா அந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் கிராமப்புறங்களில் சின்ன சின்ன நகரங்களுக்கு போனோம்னா இந்த மாதிரி முழுக்க வீடு முழுக்கவே வந்து மர இதை வச்சு கட்டியிருப்பாங்க. வெளியேருந்து பார்க்குறதுக்கு உள்ளே வேறு பொருட்களால் அமைஞ்சிருந்தாலும், சுவர் வந்து வேறு பொருட்களால் இருந்தாலும் வெளியேருந்து பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா மரத்தை மரப்பலகையை வச்சு அடித்து வெளியேருந்து பார்க்க வீடு முழுக்க மரங்களாலேயே ஆயிருக்கும். ஆனால் இந்த வீடு எல்லாம் அப்படி இல்லை. அந்த தூண் மட்டும் மரத்தால் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இன்னும் நானூறு ஆண்டுகளாக இன்னமும் இதெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது கேட்குறதுக்கே. ஒருவேளை உள்ளே போய் பார்த்தோம்னா இந்த காலத்துக்கு தேவையான மாதிரி அதெல்லாம் நவீனப்படுத்தி எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த சுவர் அது இது எல்லாமே வந்து அப்படியே வச்சுருக்காங்க. கூரைகளை வந்து அப்பப்போ மாற்றுவாங்க தெரியும் இவங்க. எண்பது வருஷம், சில கூரைகள்லாம் நூறு ஆண்டுகளுக்கு மேலே கூட இருக்கும், அப்பப்போ மாற்றுறாங்க. ஆனால் அந்த சுவர் வந்து அப்படியே தான் வச்சுருக்காங்க. தேவையில்லாமல் இங்கே வந்து நிறைய, பொதுவாகவே தேவையில்லாமல் இங்கே வீட்டை இடித்து கட்டணும்னா நிறைய செலவாகுன்றதுனால அதை பண்ண மாட்றாங்க. சரி பண்ணி அப்படியே தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த வீடுகள்லாம் யோசித்து பார்த்தா ரொம்ப வியப்பாக இருக்குது. முந்நூறு நானூறு வருஷமாக அந்த வீட்டையே பயன்படுத்தி அதை அப்படியே சரி பண்ணி அதில் வாழ்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அப்போவே வித்தியாசமாக கட்டணும்னு நினச்சாங்களாம். அங்கே பாருங்கள், அந்த மரத்தையே வந்து வளைச்சி வளைச்சி எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். சாதாரணமாக நே நீட்டாக தூணாக வைக்காமல் வளைவாக அரை வட்டமாகலாம் வளைவு வளைவாலாம் வச்சு தூண் மாதிரி அமைச்சு நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. சில வீடுகள்லாம் இருங்க, அந்த கீழே கிட்ட போய் காட்டுறேன். இந்த எதிர்க்க பார்க்குறதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து அதுக்கு மேலே வந்து ஏதோ வண்ணம் பூசியிருக்காங்க, அரிக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ இங்கே வலது பக்கம்லாம் பாருங்களேன், எந்த வண்ணமுமே பூசலை, அப்படியே இருக்குது. ஆனால் ரொம்ப இன்னும் கடினமாக தான் இருக்குது இந்த மரம். அப்படியே என்ன சொல்கிறது, வைரம் மாஞ்ச கட்டைன்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி இருக்குது. இந்த பெரிய மரத்தை எடுத்து சுற்றி இருக்கிற மேலே இருக்கிறதெல்லாம் இது பண்ணிவிட்டு நடுவில் இருக்க அந்த வைரத்தை மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க போல் இருக்கு. நல்லா அங்கே வருங்க, முந்நூறு ஆண்டு ஆகியும் இந்த குளிருக்கு. ஏன்னா குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுழியத்துக்கு கீழே போகுது. சுழியத்துக்கு கீழே அஞ்சு பாகையெல்லாம் தாராளமாக போகுது. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மைனஸ் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்லாம் ரொம்ப தாராளமாக போகுது. வெயில் காலத்தில் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பாகை வரைக்கும் போகுது, முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும். அப்போ அந்த குளிருக்கும் வெயிலுக்கும் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது பாகை வேறுபாடு இருக்குது. அவ்வளோத்தையும் தாங்கி நிற்கிதுங்க பாருங்க. விரிசல் தான் விட்டுருக்கே ஒழிய இன்னும் அப்படியே ரொம்ப இதுவாக இருக்குது இதெல்லாம் அந்த இது. ஆனால் எப்படியும் இப்போ இது மேலே எதுவும் சாயம் பூசாமல் இருக்காங்க. இந்த ஆக்சைடு பூசுறதுன்னு சொல்லுவாங்க, அயன் இதை எடுத்து பூசுறது அப்படின்னு சொல்லி பூசுவாங்க. அந்த துரு பிடிக்காம இரு துரு பிடிக்காமன்ற பாருங்க, செல்லரிக்காமல் இருக்கிறதுக்கு. இதில் ஆனால் ஒன்றுமே பூசாமல் விட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய வீடு வெறும் இந்த மரத்தூணை வச்சு தாங்கி நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த வீடு அப்படியே எவ்வளோ பெருசுன்னு காட்டுறேன் பாருங்க.
இரண்டு அடுக்கு தான், ரொம்ப பெரிய வீடு இல்லை. இருந்தாலுமே பாருங்கள், முந்நூறு நானூறு வருஷமாக இந்த மர சட்டங்களாலே இதை தாங்கி நிற்கணும்னா அதை எப்படி தேர்ந்தெடுத்திருப்பாங்க பாருங்கள் அந்த மரத்தை. அதுபோக இதை எப்படி வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அங்கங்கே வளைஞ்சு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நடுவில் பார்த்தாவே தெரியுது, வளைஞ்சி நெளிஞ்சி எல்லாம் இருக்குது. ஆனாலும் அதை வந்து பராமரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே பெரிய விஷயந்தான். வாய்ப்பு இருக்கிறவங்க, ஜெர்மனியில் வசிக்கிறவங்க, இல்லை ஜெர்மனியை சுற்றி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த ஹாஃப் டிம்பர் ஹவுஸ் ரோடு அப்படிங்கிற இதை அந்த சாலையை பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு சின்ன சின்ன ஊராக இந்த இட்ஸ்டைன் மாதிரி பல்வேறு ஊர்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊராக போய் அந்தந்த ஊரில் எப்படி அந்த மர வீடுகள், அந்த மரத்தூண் அமைச்ச வீடுகள் இன்னும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க பாருங்க. இது விடுதியா இல்லை வீடான்னு தெரியல, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. நிறைய பெரும்பாலும் இந்த ஊரில் இந்த ஆனால் இதை வந்து இந்த இந்த ஊரில் இட்ஸ்டைன் ஓல்ட் டவுன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரோடைய பழைய தெரு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் அந்த பக்கம்லாம் பாருங்கள், இந்த பக்கம்லாம் கொஞ்சம் நவீனப்படுத்தி அந்த சுதைமண் சுவர்லாம் வச்சு இது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய வீடுகளை மாற்றிட்டாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த தெரு தான் முழுமைக்கும் அந்த மாதிரி அந்த மரத்தூண்கள் அமைச்சு செய்யப்பட்ட தெரு. இங்கெல்லாம் ரெண்டும் கலந்துருக்கு. இந்த நத்தாறு விழா வர்றதுனால எல்லாம் தெ தெருவெல்லாம் தோரணமாக கட்டி தொங்க விட்ருக்காங்க. அது போக இந்த குளிர்காலத்தில் வந்து நாலு மணிக்கே பாருங்கள், இப்போ மணி ஆக்சு உண்மையாக சொல்லணும்னா இப்போ மணி நாலு தான் ஆகுது, நாலரை ஆகுது சரியாக. ஆனால் சூரியன்லாம் மறைஞ்சிருச்சு. குளிர்காலத்தில் சீக்கிரமே சூரியன் மறைஞ்சிரும்ல இங்கெல்லாம். அதனால் இந்த மாதிரி செயற்கை ஒளியை வச்சு தான் இவங்க வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். இல்லாட்டினா நமக்கு மனநிலையே மாறுது, எல்லாம் இருள் சூழ்ந்த மாதிரி அப்படியே இருண்டு போய் கிடக்கு. செயற்கை ஒளியை வச்சு நல்லா விழாக்கோலம் பூண்ட மாதிரியே இருக்குது இந்த இதெல்லாம்.
அப்பா
என்ன பாரி?
இது இப்படி போட்டுருக்குல்ல என்ன
ஆமாம், வீடு தான் பாரி. வீட்டுக்கு
இது சொல்ல இந்த மாதிரி டாய்ஸ் இருக்கு.
விளக்கு இருக்கே அதுவா?
ஆ,
அதெல்லாம் இப்போ நத்தார் விழா வருது இல்லை?
அருள்மன் ஊரையே நடந்து வருவாரு.
ஆமாம்,
அடுத்தது என்னது?
தெரியலையே, அப்பா தேடி பார்த்து சொல்லிட்டா.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து மூணு நாலு அடுக்கு மாடி வீடு. ஆனாலுமே அந்த மரத்தூண் தான் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். முதல்ல செஞ்சவங்களை வியந்து பார்க்குற அளவுக்கே வந்து இடையில இதை பராமரித்தவங்களும் பாராட்டி ஆகணும். ஏன்னா இதை பழசாயிடுச்சுன்னு இதை இடித்து தள்ளிட்டு புதுசாக கட்டாமல் சரி பண்ணி சரி பண்ணி அப்படியே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வீடெல்லாம் பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்குது. என்னடா இங்கே இருக்க வீடுகள்லேயே இவங்க மட்டும் ஏதோ ஏதோ வண்ண வண்ணமாகலாம் அழகுபடுத்தியிருக்காங்களே அப்படின்னு பார்த்தா, இதுதான் வந்து இந்த தகவல் மையம், சுற்றுலா தகவல் மையம். அதனாலேயே கொஞ்சம் வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க மற்ற வீடுகள்லேருந்து. இங்கே வந்து பகலில் கேட்டோம்னா நமக்கு நான் வேண்டிய தகவல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ சாத்தி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஊரில் ஒரு முந்நூறு நானூறு வீடுகள் இந்த மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்கள், கூகுளில் நீங்கள் ஈட்ஸ்டைன் அப்படின்னு இந்த ஊரை தேடினீங்கன்னா இந்த வீட்டை தான் உங்களுக்கு காட்டுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கருப்பு வண்ணத்தில் உங்களுக்கு தெரியறது எல்லாமே மரம்தான். அது எவ்வளோ வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் எவ்வளோ வளைஞ்சு நெளிஞ்சு இருந்தாலும் அது அப்படியே திறமாக நிற்கிது. இன்னும் அது பயன்பாட்டில் இருக்குது இந்த கட்டடம்னும் போதே வியப்பாக தான் இருக்குது நமக்கு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுதைமண் போட்டு கட்டின வீடுகள், இதுக்கு சவால் விடுற மாதிரி முந்நூறு நானூறு வருஷமாக ஒரு பக்கம் அந்த மரத்தூண் அமைக்கப்பட்ட வீடுகள் காலங்கள் கடந்து அப்படியே நிற்கிது, கம்பீரமாக இருக்குது. பித்தளையாக இருக்குன்னு தூக்கிட்டு போகலான்னு பார்க்குறியா? ஏப்பா அவங்கள மிதிக்காதப்பா. இந்த மாதிரி வீடுங்க வந்து இந்த Germany யில் வந்து ஒரு ஏழு எட்டு மாநிலங்களில் பிரிஞ்சிருக்கு. Lower Saxony, Saxony Anhalt, Thuringia, Hesse, Bavaria, Baden Württemberg இந்த மாதிரி ஊர்களில் இருக்குன்னு போட்டிருக்காங்க.
அப்பா. அப்பா.
இதை பார்க்குறதுக்கு பல பேர் இந்த மூவாயிரம் கிலோமீட்டர் சாலையை வந்து கடந்து போய் ஒவ்வொரு ஊராக அங்கங்கே நிறுத்தி இந்த மாதிரி வீடுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. இந்த மாதிரி இந்த ஊருக்கு வர்றவங்க என்னத்தை ஞாபகமாக வாங்கிட்டு போகிறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து இந்த குளிர் பெட்டியில் வைக்கிறதுக்கு காந்தம் வாங்குற மாதிரி இந்த ஊருக்கு வர்றவங்க இந்த மாதிரி வீடுகளில் இருக்கிற படங்களை வாங்கிட்டு போகிறாங்க. பார்த்தா நல்லா அழகழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. பாருங்க, செமையாக இருக்குது, ஓவியமே அழகாக இருக்குது.
உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.